அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது இப்போ நம்ம நோய் குணங்களை பற்றி நான் நிறைய விஷயங்களை பேசிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து முக்கியமான விஷயம் வந்து பேச போகிறோம். உங்கள் இரு இரு கைகளை நல்லா கழுகி கொள்ளுங்க, நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுகி கொள்ளுங்க, நல்லா சோப் போட்டு சரியாக கையில் கிருமி இல்லாத அளவுக்கு அப்படி பண்ணி போட்டு நீங்கள் உங்கள் சாப்பாடுகளை சாப்பிடுறது அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து தொடங்கி கொள்ளலாம். அப்படி தொடங்கி கொள்கிறனால உங்களுக்கு வந்து நல்லா பெஸ்டப்பாகும், மெயின் கொஞ்சம் இதாகி நீங்கள் சுத் குடிச்சின்னு எப்போவும் சுத்தமாக இருக்கிற போல் கையை நல்லா கழுவிங்க அடிக்கடி. இப்போ ஒரு கிழமைக்கு ஒரு நாளைக்கு ஏழு தடவையாலும் சரி உங்கள் கைகளை நல்லா கழுவி கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு ஏழு தடவையாலும் சரி குறைஞ்சது. அப்படி கழுகும் போது உங்கள் உங்களை கைகளில் இருக்க கிருமித்தன்மைகள் அகற்றப்பட்டு நோய் சுகம் நோய் குணமாவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உங்களிடம் இருக்கிறது. டாக்டர்மார்கள் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய பேர்ட்ட சொல்லித் தருவாங்க. அது மாதிரி தான் இந்த நீங்கள் வந்து இந்த மதம் வேறு பார்க்க பார்த்து படாமல் தான் டாக்டர்மார் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஒவ்வொரு டாக்டர்மாருமே உங்களுக்கு நல்லதாக செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த நோய் குணம் சொல்கிற தலைப்பில் இந்த விஷயத்தை சொல்லக்கூடாது. நீங்கள் மதம் வேறு பார்க்குற மாதிரி டாக்டர்மார்கள் மதம் வேறு பார்த்தா உங்களோட நிலைமை என்னென்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எல்லாமே சரியாக வரும். இப்போ வந்து டாக்டர்மார் வந்து எல்லா மக்களுக்குமே நோய்கள் குணமாகறதுக்குரிய வழிகளை காட்டணியாக நம்ம இரத்த ஓட்டங்கள் நல்ல இரத்த ஓட்டங்கள் நல்லாக சென்று நல்லாக பெஸ்ட்டாக வேலை செய்யணும். அதுக்காக செய்ய வேண்டிய வேலை என்னென்னு நான் சொல்கிறேன். முதலாவே நீங்கள் வந்து தண்ணியில் ஒரு ஒரு ரெண்டு போத்தல் ரெண்டு லிட்டர் கணக்காக சரி நீங்கள் தண்ணியை ஒரு நாளைக்கு குடிக்கணும்னு சொல்கிறாங்க. அது ரெண்டு லிட்டரையும் நீங்கள் ஒரே டைமுக்கு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. குடித்தா சக்தி வந்து தண்ணி குடித்தாலும் வேஸ்ட் ஆகும், எனர்ஜிக்கும் வேஸ்ட் ஆகும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன், என்னென்னு கேளுங்க. இப்போ ரெண்டு லிட்டர் தண்ணியை நீங்கள் எடுத்து வச்சிங்களா, அது ஒரு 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 கோப்பையில் எடுத்து அதில் ஓரளவு தண்ணி ஊற்றி நீங்கள் குடித்து இது ஒரு நாளைக்குள்ள இந்த ரெண்டு லிட்டரை நீங்கள் முடிக்கலாம். இப்போ காலையிலேருந்து பின்னரும் வரை நீங்கள் தண்ணியை ஊற்றி நல்லா குடித்து வரும்போது உங்கள் ரத்த ஓட்டம் நல்லாக வேலை செய்யும். இப்போ காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் ஊற்றி குடிச்சிங்கன்னா அடுத்ததாக ஒரு எட்டு மணிக்கு, அடுத்து ஒரு பதினொன்று மணிக்கு, பதினொன்றரைக்கு, அடுத்தது ஒரு ரெண்டரைக்கு, அடுத்து ஒரு மூணு மணிக்கு, அடுத்தது ஒரு நாலு மணிக்கு, அதுபோல் நாலரைக்கு, அஞ்சு மணிக்கு, ஆறு மணிக்கு, ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கிட்டு நீங்கள் இந்த ரெண்டு லிட்டரை குடித்து முடிக்கலாம். ஆண்டா அந்த ரெண்டு லிட்டரையும் ஒரே டைமுக்கு குடித்து முடிக்க போனீங்கன்னா என்ன நிலைமை தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் ரெண்டு லிட்டரையும் ஒரே டைமுக்கு குடிக்கிறீங்கடா ரத்த ஓட்டம் ஒழுங்காக வேலை செய்கிறதுக்குரிய அடைப்புகளை அடைச்சிடும். அதுபோல் ஒழுங்கான இது வராது, ஒன்று சக்தி வரும் அல்லது மூக்கால் ரெண்டு ரத்தம் வந்தோ இல்லை உடம்புல ஏதோ ஒன்று பார்த்து வந்து ஒழுங்காக அப்செட் ஒழுங்காக அப்செட் ஆகி ஒன்று ஒர்க் ஆகாமைக்கு நீங்கள் உயிரை விடுறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே டைமுக்கும் நீங்கள் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் ஒரு லிட்டரோ குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கிறீங்களா நீங்கள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து இந்த பின்னரம் ஆறு மணி ஒம்பது மணி ஆட்டி நைட்டு ஒம்பது மணி ஆட்டி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஒரு கிளாஸில் இல்லை சொம்பில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிக்கலாம். ஆறு மணிக்கு ஏழு மணிக்குன்னு நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து இந்த ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு லிட்டர் குடித்து முடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு ரத்த ஓட்டம் நல்லா வேலை செஞ்சு பார்ட்ஸுகள் இது செஞ்சு இந்த த இந்த பார்ட்ஸுகள் வந்து வந்து சுறுசுறுப்பாக ஓடுறதுக்குரிய எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. விட்டமின் கல்சியம் இதை சாப்பாடுகளை நாங்கள் தேடி சாப்பிடும்போது அதுக்கு வந்து எதையுமே இருந்தாலும் சரி, அல்ம தன்மை இருந்தாலும் சரியா, உடம்புக்கு முக்கியமான இதுகள் இருந்தாலும் சரி, அதிகம் மிஞ்சி நெஞ்சின்னு சொல்கிற மாதிரி அந்த தண்ணி இதில் எல்லாத்தையும் நீங்கள் அளவாக சாப்பிட்டு அளவாக நீங்கள் உங்கள் உடல்களை பாதுகாப்புன்னு சொல்லி நான் நம்புகிறேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு முழு அப்பட்டை தரணும்னு ஆசைப்பட்டு தந்துட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபஸ்ட் லோ.